கொஞ்ச பேர் முடிஞ்சிக்கல பேஸ்புக் என்ன புக் பேஸ்புக் நல்ல சாமான் நல்ல சாமான் நல்லவங்க பாவிச்சா நல்லதா பாவிக்கப்படும் நல்ல ஒரு நெட்வொர்க் நல்ல ஒரு நெட்வொர்க்கு சோஷியல் நெட்வொர்க் குளோபல் சோஷியல் நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வெப்சைட்டில் ஃபேஸ்புக்கை போல ஒரு வெப்சைட் இல்லை இது குளோபல் சோஷியல் நெட்வொர்க் உண்டு இது இதை சரியாக பாவிச்சா எங்கேயோ பெஞ்சு எல்லாருக்கும் ஃபேஸ்புக்கில் லிங்கிங் இருக்கக்கூடிய மெச்சிகரை எத்தனை பேருக்கு நன்றிருக்கக்கூடிய நாலேஜ் இதில் திருக்கக்கூடிய இதை தாவாவுக்கு பாதிக்கும்

இல்ல ஏத பொம்பள மிச்சம் நல்ல உங்களோட பொம்புல மிச்சம் நல்ல ஆனா அவளோட உள்ள சேத்தான் ரொம்ப மோசம் இதுதான் பிரச்சனை உங்களோட மனைவி மிச்சம் நல்ல ஆனா யாம் வச்சுக்கோங்க அவளோட உள்ள சேத்தான் ரொம்ப மோசம் யாருமே கெட்டு போகணும் எதையுமே செய்யல முசுப்புக்கு செய்யல முசுப்புக்கு தெரியுமா முசுப்பு ஜஸ்ட் சும்மா அடிச்சு பாப்பேன் அதுக்கு பிறகு ஹவ் ஆகி வரும் இவங்க கேட்பாங்க ஹவ் ஆர் யூ ரைட் ஒரு நாள் இவ்வளவுதான் ரெண்டாம் நாள் என்ன செய்யும் என்ன பிரேக்ஃபாஸ்ட் இது என்னடா இது இவங்க கேட்பா உங்களுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் ரைட் இப்ப கொஞ்சம் பில்டப் ஆகிட்டு சரி புத பெண் வந்து சொன்னா நான் தெரியாம இந்த போட்டோவை கொடுத்துட்டேன் இப்ப கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேருடைய கையில் இந்த போட்டோ இருக்குது இதே என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சா எங்க மூணு புள்ள ரோட்டுக்கு வந்துருவாங்க எனக்கு ஒரு விஷயம் செய்யுங்க எப்படி நான் ரிலீஸ் ரிமூவ் பண்றது ஒரு ஆளை பிடிச்சி அல்லாஹ் அந்த கணத்தை செய்ய உடனம் எங்க கெலிஃபோர்னியாவுக்கு கலைச்சி பேசி ஹெட் ஆஃபீஸ்க்கு பேசி அங்கிருந்து இதை அட்டை பண்ணிச்சிருந்தேன் பிகே ஆகு தெரியா தனக்கு தெரியவே செஞ்சிடுவீங்க உங்களுக்கு கல்யாணம் பேசக்குள்ள கட்டத்தில் கூட ஃபேஸ்புக்கில போய் கூட ட்ரை பண்ணி பார்க்குறோம் இது கூட பேரு எங்க இருக்கார் சொல்லுங்க யாருஷோ சமூகத்துக்கு உள்ள பெரிய தொல்லை இது ஆனா இத இதை வச்சு நல்லவு செய்யலுமா யாரும் செய்யறாதீங்க இதை வச்சு ஒரு நல்ல ஒரு நெட்வொர்க் உருவாக்கையில பின்ன நெட்வொர்க் பின்ன நெட்வொர்க் ஒரு இஸ்லாமிக் சுவாதி ஒரு தரவா பிரச்சாரம்